ஏன்யா ஒருத்தன் கோவமா வந்து உட்காந்துக்கிட்டு இருக்க என்னாச்சுன்னு கேட்க கூடாதா கேட்கலன்னு சொல்லாம போறியா ஏன் நீயா கேட்க கூடாதா சரி கேக்குற என்ன ஆச்சு அதான் கேட்கற சரி கேக்கல விட்டுரு கேளியா சொல்லுய்யா நான் ஒரு வக்கீல் உனக்கு தெரியல நீ சொல்லித்தான் தெரியும் நான் போறது இல்லன்னு உனக்கு தெரியல ரொம்ப நாளா போறதில்லன்னு தெரியும் என்ன நக்கலா ஏன் ரொம்ப நாளா போறது இல்லன்னு உனக்கு தெரியல தெரியா எனக்கே தெரிஞ்ச இந்த விஷயம் என் பொண்டாட்டிக்கும் தெரிஞ்சிருக்கணும்ல

தேங்காடிக்கா மட்டும் பாடுற கேள்விப்பட்டிருக்கேன் ஒரு முடி கூட கிடைக்காத ஒரு வக்கீலோட வாழ்க்கை நடத்துற உங்களை முடினாவது கூப்பிடுற அதுக்கு சந்தோஷப்படுங்க என்ன வேலைக்கார நாயே என்ன தைரியம் இருந்தா இந்த ராஜசிங்க மங்களம் ரகுநாத உடையாருடைய ஒரே பொண்ணை நீ காதலிப்ப மன்னிச்சுக்கிட்டேயா நான் உங்க வீட்டு வேலைக்காரங்க உங்களுக்கு தூரத்து சொந்தக்கார நீங்க தான் எனக்கு சோறு போட்டீங்க நீங்க தான் என்ன படிக்க வச்சீங்க அதுக்கு நன்றி கடனா தான் உங்க பொண்ண காதலிச்சிட்டேன் உனக்கு நான் போட்டது பிச்சை எனக்கு நீ செஞ்சது துரோகம் அப்படியெல்லாம் சொல்லாதீங்கயா கடைசி வரைக்கும் உங்க பொண்ணை கண்கலங்காம காப்பாத்த நான் தயார் வக்கீல் படிப்பு படிச்சுட்டோங்கிற திமிர்ல பேசுறியா அந்த படிப்பே நான் போட்ட பிச்சடா அப்படி நீங்க சொன்ன இந்த ஜென்மத்துல எந்த கோர்ட்லயும் எந்த கேஸ்லயும் நான் ஆஜராக மாட்டேன் வேற ஏதாவது தொழில் செஞ்சு உங்க பொண்ணை காப்பாத்துவேன் என்ன தேங்காமுடி மலரும் நினைவுகளா தேங்காமுடிதான் தேங்காமுடிதாமா நான் என் வக்கீல் படிப்பையே மறந்துட்டேன் பாரு அதனால தேங்காய் மூடிதான் கோர்ட் வாசப்படியே மிதிக்கல பாரு அதனால தேங்காய் மூடிதான் இருபது வருஷமா இந்த கையால கேஸ் கட்டியே பிடிக்கல பாரு அதனால தேங்காய் முடிதான் ஆனா இதெல்லாம் எதுக்காக உன்னை காதலிச்ச குத்தத்துக்காக உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்ட பாவத்துக்காக படிச்ச படிப்பு மறந்துடக்கூடாதுன்னு அப்பப்போ அப்பப்ப வீட்டில் நானே ஒரு கேஸை உருவாக்கி நானே ஆர்கியூ பண்றேன் பாரு தேங்காய் மூடின்னு சொல்ல நீ சொல்லுவேன் அப்பா, அப்பா எனக்கு நான் இன்னைக்கு என்ன சாப்பாடுன்னு தெரியுமா? உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஊர்லக்ளங்க பொரியல். உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச தக்காளி கூட். உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச வெள்ளரிக்க பச்சடி. இந்த ஊர்லக்ளங்க பொரியல மொறுமொறுன்னு வறுத்து வச்சிருக்கலாம் அம்மா? ஆமா. சதிகாரி இந்த தக்காளி கூட்டில பாசி பொறுப்பு எல்லாம் போட்டுருக்கல ஆமா வேண்டாம் கோவத்துல இருந்தாக்கணும் குட் மார்னிங்

பால் கர வர வேண்டாம், பேப்பர் கர வர வேண்டாம், சூரியன் கூட உதிக்க வேண்டாம். எக்சர்சைஸ் இன்ஸ்ட்ருமென்ட்ஸ் எல்லாம் மாடிக்கு போடு. உடம்பு எவ்ளோ ட்ரிம்மா வெச்சிருக்காரு. கர்த்தாவே! அவர் உடம்ப ட்ரிம்மா வெச்சிருக்காரா? வயித்தை பார்த்தா உள்ள வண்டலூர் தூவே இருக்கும் போல இருக்கு. அப்படி அவர் என்னதான் எக்சர்சைஸ் பண்றார்? எனக்கு புரியலையே. வாங்க காட்ற. வாங்க. ஹ? டார்லிங்? ஹ? நீ ஏதோ வக்கீல் தினம் காலங்காரத்தாலும் எழுந்திருந்து எக்ஸை இஸ்லாம் சொன்னேன் ஆமா ஆளையே காணும் பண்ணி முடிச்சுட்டார

பாத்தியா பக்கி என்ன பிரமாதமா எக்ஸைஸ் பண்ற இத மாதிரியே பண்ணி டெய்லி பக்கெட் பெக்கெட் வேறு வெளியில போச்சுன்னா உடம்பு துரும்பா இளைச்சிடும் கல்யாணமான ஆம்பளைங்களுக்கு சொல்றேன் அதுவும் முக்கியமா கல்யாணமான வயசான ஆளைங்களுக்கு சொல்றேன் நமக்கு வயசு ஆக ஆக பொண்டாட்டிங்க கொஞ்சம் கூட மரியாதை கொடுக்க மாட்டாங்க எங்கேயாவது கிளம்பி போயிடுவாங்க நமக்கு வேண்டியதை எடுத்து போட்டுக்கிட்டு சாப்பிடணும் அந்த வரட்டியும் சாப்பிட விட மாட்டாங்களே ஹலோ எங்க நான் தான் போன் எடுத்துட்டு அப்புறம் இருக்கீங்க வீட்டு மன நிக்குது நீங்க வாங்க வெளியல நான் டான்ஸ் பாடியார இல்ல சேவிக்கி சமுகம் வாங்க வெளியல யார் நீங்க உங்களுக்கு என்ன வேணும் நான் கிராம நகர் சமூக திட்ட ஆபீஸ்ல இருந்து வர என் பொண்டாட்டி வீட்ல இல்ல அப்புறமா வாங்க நீங்க இருக்கீங்களே எனக்கு அது போதும் உங்க வீட்ல மாடு இருக்கா அது என் பொண்டாட்டி தான் கேட்கணும் எத்தனை மாடு இருக்கும் அதுவும் என் பொண்டாட்டி தான் கேட்கணும் எத்தனை பசு எத்தனை எருமை இருக்குங்க தெரியாதா அதுவும் என் பொண்டாட்டி தான் கேட்கணும் சுமார் எத்தனை படி பால் சார் கரக்கும் அதுவும் என் பொண்டாட்டி தான் கேட்கணும் என்ன சார் நீங்க எதுக்கு எடுத்தாலும் பொண்டாட்டியை கேட்கணும் பொண்டாட்டியை கேட்கணும்ங்கறீங்க நீங்க ஆம்பள தானே அதுவும் என் பொண்டாட்டி தான் கேட்கணும் அதுவும் உங்க பொண்டாட்டியை தான் கேட்கணுமா அப்போ ஒன்னு செய்யறேன்

ஓ இதையும் படிங்க ஹ இப்போ உங்களுக்கு பசு மாடு எப்படி கண்ணகுட்டி போடுதுன்னு தெரியுமா கண்ணு போடும் போது நீங்க பாத்து சனியனே, சோனையண்ண முண்டம் சோனாபுட்டு தனியா இருக்கிற ஆம்பளகிட்ட என்ன கழுவி கேக்குதுன்னு கிடையாது எழுது விண்ண புடு ஹம் தோசைய சாப்பிட்டு போறேனே என்னங்க

உங்க அம்மா வந்து நானே எடுத்துட்டு என்ன வக்கீல் சார் காலையிலிருந்து வீட்டுக்குள்ளேயே ரொம்ப பிஸி போன இருக்கு வெளியில தலையே காட்டல என் பொண்டாட்டி நான் வெளியில போறேன் வீட்டை ஜாக்கிரதையா பாத்துக்கிட்டா அப்படின்னு ஆர்டர் போட்டுட்ட பொறுப்பு இல்லாம ஊரை சுத்திக்கிட்டு இருக்க முடியுமா அதான் வீட்டுக்குள்ளேயே இருந்து ஜையா வீட்டை மத்தியானம் பத்தொன்பது பதினெட்டு வயசுல கிளி மாதிரி ஒரு பொண்ணு வந்தாலே யோசனை பண்ணி சொல்லுங்க உங்களுக்கு அந்த பக்கத்து வீட்டுக்கு யாராவது வந்திருப்பாங்க உங்க வீடுதான் உங்களை பார்த்தேனே என்னையா பத்தொன்பது பதினெட்டு வயசுல ஒரு சின்ன பொண்ணா பதினேழு பதினாறு தான் இருக்குமா

அவன் இந்த வீட்டுல மூணு நாலு மணி நேரம் இல்ல மூணே நிமிஷம் தான் இருந்தா இல்ல வக்கீல் சார் நீங்க ஜாலியா சந்தோஷமா இருந்ததுல மூணு மணி நேரம் உங்களுக்கு மூணு நிமிஷமா போயிருக்கு நான் தான் கேட்டுக்கிட்டே இருந்தேனே ஒரே சிரிப்பும் கும்பாலும் என்ன கலகலப்பு அது கலகலப்பு கலகலப்பும் இல்லையா கழுத்தறுப்புயா அது பாருமா அது ஏதோ கிராம சேவை இந்த ஆடு மாடு இதுக்கெல்லாம் வயத்து வரி கேட்டா திடீர்னு பாரு அந்த கடவிக்கு தாகம் எடுத்துருச்சு தண்ணி தாகந்தான் தண்ணி தாகம் தான் யா

இந்த சின்ன பொண்ணு விஷயத்தை நீங்க உங்க பொண்டாட்டிகிட்ட மறைச்சிருப்பீங்கன்னு எனக்கு எப்படி தெரியும் இன் ஃபேக்ட் நான் மத்தியானமே டெலிஃபோன் பண்ணேன் மணி அடிச்சுக்கிட்டே இருந்தது யாரும் எடுக்கல சரி ஒரு கால் நீங்க பிஸியா இருப்பீங்களோன்னு விட்டுட்டேன் இந்த விஷயத்துல நீங்க என்னை தப்பா புரிஞ்சுக்காதீங்க எனக்கு என்ன சார் இது உங்க வீடு நீங்களாச்சு உங்க பொண்டாட்டியாச்சு வந்தாலே அந்த சின்ன பொண்ணாச்சு சின்ன பொண்ணு இல்லை சார் நில்லுங்க பின்னாலையா வாங்க இத்தனை நாளா நான் ஒரு ஏகபத்து நிவர்தனா வாழ்ந்துகிட்டு இருந்தேன் எம்எல்ஏ சந்தேகப்பட்டுட்டல நீ பக்கத்து வீட்டுக்கார எதிர்த்த வீட்டுக்கார இவங்க சொன்னதெல்லாம் வச்சுக்கிட்டு ஒரு இருபது இருபத்தஞ்சு வருஷ தாம்பத்திய வாழ்க்கைக்கு ஒரு கலங்கத்தை ஏற்படுத்திட்டேன் இதெல்லாம் கூட பரவாயில்லம்மா ஒரு பதினெட்டு இருபது வயசு பொண்ணோட நீ என்ன கனெக்ட் பண்ணி பேசிருந்தா நான் சந்தோஷப்பட்டிருப்பேன் ஒரு ஐம்பத்தஞ்சு வயசு சோடாபுட்டு கடமையோட நீ என்ன சந்தேகப்பட்டு மங்கலத்து பரம்பரையை சாதாரண சாமானிய கூலிக்காரையை என்ன வக்கீல் சார் போர்வே தலகாணியோட வராண்டா வந்துட்டீங்களா சந்தோஷம் தானே பின்ன என்ன சார் ஒரு நாளை போல இருட்டப்படாதுங்கிற மணி ஏழடிக்கிறதுக்குள்ள வீட்டுக்குள்ள போய் அடைஞ்சுக்கிட்டு பொண்டாட்டியே சுத்தி சுத்தி வரைய இப்படி ஒரு பிரச்சனையை கலைப்பு விட்டேன் போயாங்கிற போக மாட்டேயா இன்னும் கொஞ்ச நேரம் நீங்க இருந்தா வேற ஒரு ஆட்டத்தை பார்க்க வேண்டிய கட்டாயம் உனக்கு ஏற்படும் என்னையா சொல்ற நீ பட்டாளத்துல இருந்து உனக்கு குடும்ப வாழ்க்கையே மறந்து போயிடுச்சு ஊடலும் மறந்து போயிடுச்சு பேசாம அந்த செடிக்கு பின்னாடி நல்ல மற்றதெல்லாம் தானா புரியும் போறேன் மழை வந்தாலும் வெயில் அடிச்சாலும் அடிக்கலாம் தேங்காமட்டி வீட்டுக்குள்ள வாங்க நான் வரமாட்டேன்னு உன் மேல கோபத்துல இருக்கேன் ஆமாது வாங்க இதாண்டே உங்ககிட்ட ஒரு பெரிய பிரச்சனை

இந்த பக்கத்து விட்டு மிலிட்டரிக்காரா இருக்கானே அவனுக்கு துப்பாக்கி எடுத்து சுடத்தான் தெரியுமே தவிர புருஷன் பொண்டாட்டி வாழ்க்கை என்னன்னு தெரியாது என்னைக்கெல்லாம் பகல்ல பொண்டாட்டி புருஷன் கிட்ட சண்டை போடுறாளோ அன்னைக்கு ராத்திரி எல்லாம் புருஷனுக்கு கோழிக்கறிதான் தெரியாத முட்டாப்பை பஞ்சு மிட்டாய்

சென்ட் மேலே கோவம் பதினாறு வயசு பொண்ணு தடை விட்ட பாரு மீனு குட்டி மீனும் பஞ்சு மிட்டாய் சாப்பிடுமா என்னமா கோவம் அந்த சென்ட் விற்கிறவளை கூப்பிட்டு இங்கு தடவை இங்கு தடவு

கோபம் வந்தா நமக்குள்ள ஒரு சண்டை வரும் ஒரு சண்டை வந்தா அன்னைக்கு ராத்திரி என்ன நடக்கும் அது எனக்கு மட்டும்தானே தெரியும் அடியா தடி மனசூனு ராக கட்டி பார்க்குது சரிதானா அடியாடி